ஏய், உன்னை என்ன சொன்னேன்? ம்? உன்னை என்ன சொன்னேன்? ஒழுங்கா வீட்டில் ஊற்றி சாப்பிட்டுக்கிட்டு கொண்டுக்கிட்டு இருந்தா நீ ஆம்பளை வேணும், புருஷன் வேணும், ஆம்பளை புருஷன் வேணும், ஆம்பளை நாய் வேணும்னு சொல்லிட்டு இங்கே வந்துக்கிட்டு சீக்கம் வாங்கிக்கிட்டு இப்படி வந்து சோறுங்கிட்டு கிடக்க. ஆ? என்னன்னு புத்தி பாரு. நாய் வீட்டை நாயை கூடுப்பாட்டி நடு வீட்டில் வச்சாலும் போகாத இடத்துக்கு போகுமா? நீ அதை கரெக்டாக செய்யறியே. அப்போ உன் புத்தி அப்படித்தானே இருக்கு. நீ சொல்றத கேட்டிருந்தா இவ்வளோ சீக்கு வந்திருக்குமா? இன்னும் வீட்டுக்குள்ளே சேர்ப்பாங்களா? அவ்வளோதான் உன் கதை முடிஞ்சு போச்சு. உன் கதை இனிமே அவ்வளோதான். நீ இப்படியே சோறிஞ்சுக்கிட்டு உன் சோழி முடிஞ்சு போயிரு. அதான் சொல்றத கேட்கணும். என்ன இருந்தாலும் புத்தி நாய் புத்தியை காட்டியிருக்குல்ல. பைரவ சாமின்னு எதுக்கு வச்சிருக்காங்க? ஆ? பைரவ சாமின்னு எதுக்கு வச்சிருக்காங்க உனைய? இப்ப பாரு, சீக்கு வச்சு வாங்கிக்கிட்டு விலைக்கு வாங்கிக்கிட்டு இருக்க.
இந்த வேற.
முதல்ல சொன்னேன்ல வீட்டில் இருன்னு. ஆ? கேட்குறியா? நீ ஜோடியை சேர்க்கறதுக்கு இங்கே வந்துட்டு கிடந்துக்கிட்டு கிடக்க. ஆ? இப்ப சீக்கு வந்து மிச்சம் உனக்கு. ஆ? சொல்றதா கேட்டுங்க நல்லா இருந்துச்சுல. இனிமே நீ இங்கேயே இருக்க முடியாது. நான் வீட்டுக்கு போறேன். நீ இன்னும் இங்கேயே இருக்கிற, நான் உன்னை கொண்டு கூட்டிகிட்டே போக மாட்டேன். ஆமா, சொல்றதா கேளு. அப்படியே இனிமே போயிரு. நான் வீட்டுக்கு உன்னை கூட்டிக்கிட்டும் போக மாட்டேன், கூட்டிட்டும் போக மாட்டேன். நீ அப்படியே கடை இங்கேயே. நான் வீட்டுக்கு கிளம்புறேன். உண்மையாச்சும் ஒழுங்கா இருப்பியா? கூட்டிட்டு போனா சோறு போடுவேன். ஒழுங்கா இருப்பியா? ஆ? ஒழுங்கா இருப்பியா அண்ணே? ஆ?
நீ ஒழுங்கா செய்யற ஓட்ட.
சொல்றா கேட்பியா அண்ணே? இல்லாட்டா அவ்வளோதான். இன்னைக்கு இப்பதான்.
நீ எங்க செய்யற ஓட்ட?
ஆமா, ஒழுங்கா சோறு போட்டா பழையபடி இருக்கணும் வீட்டுக்குள்ள.
இப்ப வந்து பேசிக்கிட்டு
ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போவேன்.
Yeah, boy.
ஆமா, இது வா, பழையபடி அங்கிட்டு போற.
நான் போறேன், நான் போறேன்.
சொல்ற கேட்க மாட்டியா? அதுவே சீக்கிரம் சொல்ற கேட்பியா கேட்க மாட்டியா? வா வீட்டுக்கு போ, வா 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 வீட்டுக்கு போ, வா வா வீட்டுக்கு போவோம். சோறு போடையும் பழையபடி. இல்லைன்னா இப்படிதான். ஆமா, உன் கதை இவ்வளோட சோழி முடிஞ்சிடும். அவ்வளோதான். அந்த அவனு வந்துருச்சு உன்னை கொல்றதுக்கு. நீ வரியா வீட்டுக்கு? நீ அது போட்ட கூட்டிக்கோ. வரியா வீட்டுக்கு? ஏ அதான் கான்
உன் முகத்தை கூட பார்க்க முடியாம இங்கே எனக்கு இப்போ.
ராக்கி, ஏ டாக்கி மாக்கி.
Like and subscribe to the உனக்குள் கடவுள் channel.